விளையாட்டு வாக்குல விஞ்ஞானம், ஒரே அடியில தேங்காயை நேராக உடைக்கிறதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு. ஸோ இந்த முறை பெரிய தேங்காய் நீங்கள் பார்க்கறது. ஸோ இந்த பெரிய தேங்காயை உடைக்க முடியுதான்னு பார்த்துலாங்களா? வழக்கம் போல் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? கண் எது, வாய் எது, மூக்கு எது? ஸோ எப்படி கண்டுபிடிக்கணும்? ஸோ இப்போ மொத்தம் 3 வரை இருக்கும். 1, 2, 3. இதில் பக்கம் பக்கமாக இருக்கிறது எதுன்னு கண்டுபிடிச்சி, இது 1, 2, 3, இது 3 பக்கம் பக்கமாக இருக்குது. அந்த பக்கம் பக்கமாக இருக்கிறதுக்கு மேலே இருக்கு இல்லைங்களா, இது கண், இதுக்கு கீழே இருக்கிறது வாயின்னு வச்சுங்க. இது 3 ஒன்று சேர்ற இடம் மூக்கு. இப்போ நம்ம அடிக்க வேண்டிய இடம் இந்த சென்டர் பகுதி. இந்த 3 வரையில் சென்டர் வரை, இதுதான் சென்டர் வரைன்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஏன்னா 2 கண்ணுக்கு மேலே இருக்குது. இந்த லாங் கேப் இருக்குது பாருங்க, இதுதான் லாங் கேப். எப்படி பார்த்தீங்கன்னா இது லாங் கேப்புன்னு பார்த்தா கிடையாது, இது லாங் கேப்னா கிடையாது, இதுதான் லாங் கேப். ஸோ அப்போது இந்த இடத்துல ஒரே அடி உடையதான்னு பார்த்துடலாங்களா? விளையாட்டு வாக்கில் விஞ்ஞானம். அவ்வளோதான். தண்ணீருக்காக கொஞ்சம் பொறுமையாக அடித்தோம். இதோ ஸ்ட்ரைட், ஒரே அடி. விளையாட்டு வாக்கில் விஞ்ஞானம். குழந்தைகளோட பகிர்ந்துட்டு விளையாடுங்க. ஸோ இந்த மாதிரி கத்தி குடுக்கையில் பார்த்து கொடுங்க. இப்படி நேராக உடைச்சதுனால என்ன பலன்னு கேட்குறீங்களா? அதுவும் சொல்கிறேன். 50 ரூபா கொடுத்து இப்போ இந்த தேங்காய் 61 ரூபாய் என்னமோ, சரிங்களா? பெருசாக இருக்கிறனால, வெயிட்டாக இருக்கிறனால தண்ணி நிறையா இருக்குது. ஸோ வெயிட் இருக்குது. ஸோ 61 ரூபா கொடுத்து வாங்கினாலுமே இதில் 500 ரூபாய் நம்ம மதிப்பு கூட்ட முடியும். இந்த கண்ணுள்ள பகுதி அகப்பை, இது டீ கப்பு, செல்ஃபோன் ஸ்டாண்டு செய்யலாம். சூப்பராக இருக்கும் டீ கப்புக்கு. இது நல்லா பெருசாக இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இதையை வச்சு செட் பண்ணிட்டோம்னா அப்படியே அந்த கண்ணாடி கிளாஸில் எடுத்து குடிக்கிற மாதிரி பண்ணலாம். ஸோ இது நீங்கள் வீட்டுக்கு செய்து வச்சுக்கலாம், வெளியே செஞ்சு விற்கலாம். ஸோ எனதருமை சகோதரிகளை, அம்மாமார்களை, பாட்டிமார்களை, குழந்தைகளை, GEMCயின் குடும்ப உறவுகளை தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. 50 ரூபா கொடுத்து வாங்குகிறோம். இதை சரியாக உடைக்க கற்று, இதை மதிப்பு கூட்டி இதிலிருந்து 500 ரூபா சம்பாதிக்க கற்றுக்குங்க. வாரம் 2 தேங்காய் பயன்படுத்தினீங்க அப்படின்னா வாரம் 1000 ரூபா, மாதம் 4000 ரூபா ஒரு பெண் நினைத்தால் சம்பாதிக்கலாம். சரி, இதெல்லாம் எப்படின்னா செய்யறது தெரியாதுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி பெல் சிம்பிளை போடுங்க. ஏற்கனவே செய்து போட்டிருக்கிறேன், இன்னும் செய்து வழங்குறேன். நான் எங்கள் வீட்டுக்கு அகப்பை செய்யல வரும், டீ கப் செய்யல வரும் பாருங்கள். நான் விற்பனைக்கெல்லாம் செய்ய போகிறதில்ல, நீங்கள் வேணால் அதை செய்துங்க. எனக்கு தற்சார்பு சுயசார்பில் எனக்கே தேவை, என் குடும்பத்தை உறவினர்களுக்கே தேவை, புரிஞ்சுக்கங்க. ஸோ இப்போ இந்த தண்ணி அற்புதமாக இருக்கும். காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சோம்னா கிட்னியில் கல், சட்னியில் கல், ஸோ வாய் புண்ணு, குடல் புண்ணு போன்றவையெல்லாம் ஆத்திரக்கு அற்புதமாக உதவும். இப்போ நான் குடிச்சிக்க போகிறேன். பவுனம்மாக்கு இல்லை, ஏன்னா அவங்க சளியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ பருப்புமே அற்புதமான பருப்பு, நல்ல நெத்துக்காய். ஓகேங்களா? இப்போ இருக்கிறது எதுக்குங்க? சிக்கன் சூப்புக்கு.